Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஹமாஸ் தலைவருக்காக 2 மாதங்களாக காத்திருந்த மரணம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஈரான் நாட்டின் புதிய அதிபராக மசூத் பெசெஷ்கியான் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று பதவியேற்றுள்ளார். இந்த பதவியேற்பு விழாவில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்டார். அத்துடன் ஈரானின் உச்ச அதிகாரம் பெற்ற அயத்துல்லா அலி கமேனியும் சந்தித்து பேசியுள்ளனர். இந்த நிலையில்தான் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் அவர் தங்கியிருந்த வீட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்த ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை வெளியிட்ட அறிக்கையில், ஹமாஸ் அரசியல் அலுவலகத்தின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரானில் உள்ள வீட்டில் தங்கியிருந்த போது வெடித்து சிதறியதில் அவரும் அவரது மெய்காப்பாளர்களில் ஒருவரும் மரணமடைந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேல் தான் இந்த படுகொலைக்கு காரணம் என ஹமாஸ் மற்றும் ஈரான் நம்புகிறது. ஆனால் இஸ்ரேல் இதுவரை இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்காத நிலையில் அமெரிக்கா இந்த தாக்குதல் குறித்து பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்த கூற்றுப்படி, இஸ்மாயில் தெஹ்ரானில் வழக்கமாக தங்கும் புரட்சிகர காவல் படையினர் ரகசிய கூட்டங்கள் நடத்தும் வளாகத்தில் அமைந்துள்ள அந்த வீட்டில் 2 மாதத்திற்கு முன்பே வெடிகுண்டு மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கட்டார் நாட்டில் நடந்த அரசியல் சந்திப்பை முடித்துக் கொண்டு ஈரான் அதிபர் பதவியேற்பு விழாவுக்கு வருகை தந்த இஸ்மாயில் அந்த வீட்டில் இருப்பதை உறுதி செய்த பிறகு மர்ம நபர்கள் அங்கு புதைத்து வைத்திருந்த வெடிகுண்டை ரிமோட் மூலம் இயக்கி வெடிக்கச் செய்துள்ளனர் என்று நியூயார்க் டைம்ஸ் இதழ் தெரிவிக்கிறது. இதற்கிடையில் ஈரானில் நடந்த இஸ்மாயில் ஹனியே இறுதி ஊர்வலத்தில் ஏராளமான மக்கள் பங்கேற்று அவருக்கு அஞ்சலி செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக, லெபனானுக்கு செல்ல வேண்டாம், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அடுத்த சில நாட்களில் இலங்கையர்கள் லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலையின் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்ற நிலை அதிகரித்து வருவதால் அத்தியாவசிய வேலைகள் தவிர வேறு எதற்காகவும் செல்ல வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். லெபனானில் சுமார் 6000 இலங்கையர்கள் தங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. இந்த நிலையில் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருந்து விரைவில் வெளியேற வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதேபோன்று அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவும் இதே கோரிக்கையினை தங்கள் நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியாக, கொழும்பை வந்தடைந்த INS ஷல்கி நீர்மூழ்கி கப்பல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்திய கடற்படை நீர்மூழ்கி கப்பல் INS ஷல்கி உத்தியோகபூர்வ விஜயமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இன்றைய தினம் வருகை தந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு ஸ்ரீலங்கா கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கேற்ப வரவேற்பு அளித்துள்ளனர். 64.4 மீட்டர் நீளமுள்ள குறித்த நீர்மூழ்கி கப்பலானது 40 பணியாளர்களை கொண்டுள்ளது. இதற்கிடையில் INS ஷல்கியின் கட்டளை அதிகாரி மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமாரசிங்கவை இன்று கடற்படை கட்டளை தலைமையகத்தில் சந்தித்துள்ளார். நீர்மூழ்கி கப்பல் கொழும்பில் தங்கியிருக்கும் போது ஸ்ரீலங்கா கடற்படையினர் நீர்மூழ்கி கப்பலுக்கு சென்று அதன் செயற்பாட்டு அம்சங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்பார்கள் என குறிப்பிடப்படுகிறது.
மேலும் நீர்மூழ்கி கப்பலின் பணியாளர்கள் நாட்டிலுள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு விஜயம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை உத்தியோகபூர்வ பயணத்தை முடித்துக் கொண்டு குறித்த கப்பலானது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி கொழும்பிலிருந்து புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியாக வணிக வளாகத்தில் தீ விபத்து, பலர் பலி என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் தலைநகர் மணிலாவில் உள்ள வணிக வளாக கட்டடத்தில் இன்று காலை பயங்கர தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள உணவகத்தில் பற்றிய தீயானது கட்டடத்தின் மேல் பகுதிக்கும் பரவியது. இந்த தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பற்றியெரிந்த தீயை அணைத்தனர். ஆனாலும் இந்த தீ விபத்தில் கட்டிடத்தில் உள்ள 11 பேர் உயிரிழந்தனர். இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்த செய்தியாக 80 கோடி இந்தியர்கள் வறுமையில் இருந்து ஸ்மார்ட் போன் மூலம் மீட்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்தியாவின் கிராமப்புறங்களில் உள்ள மக்களால் ஸ்மார்ட் போன் மூலம் விரைவாக பணத்தை அனுப்பவும் பெறவும் முடிகிறது என ஐநா பொதுச்சபை தலைவர் டெனிஸ் பிரான்சிஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஐநா பொதுச்சபையின் 78வது அமர்வில் அவர் கருத்து தெரிவிக்கையில், டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் வேகமான வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும். உதாரணமாக இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கடந்த 5 தொடக்கம் 6 ஆண்டுகளில் வெறும் ஸ்மார்ட் போன் பயன்பாட்டின் மூலம் அங்கு சுமார் 80 கோடி மக்கள் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். வங்கி அமைப்புடன் ஒருபோதும் தொடர்பில் இல்லாத இந்தியாவின் கிராமப்புற விவசாயிகளால் இப்போது அனைத்து வணிக பரிவர்த்தனைகளையும் தங்கள் ஸ்மார்ட் போனில் செய்ய முடிகிறது. அவர்கள் ஸ்மார்ட் போன் மூலம் கட்டணங்கள் செலுத்தவும் பணத்தை பெறவும் செய்கிறார்கள். இந்தியாவில் இணைய பயன்பாடு அதிகமாக இருப்பதால் கிட்டத்தட்ட அனைவரிடமும் செல்போன் உள்ளது. ஆனால் தெற்கத்திய நாடுகளின் பல பகுதிகளில் நிலைமை அவ்வாறு இல்லை. டிஜிட்டல் மயமாக்கலுக்கான உலகளாவிய கட்டமைப்பில் சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தியாக கடல் மட்டத்தின் உயர்வு காரணமாக சென்னை மாநகரின் 7% நிலப்பரப்பு நீரில் அமிழ்ந்துவிடும் அபாயம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. 2040ஆம் ஆண்டு வாக்கில் கடல் மட்டத்தின் உயர்வு காரணமாக சென்னை மாநகரின் 7% நிலப்பரப்பு கடல் நீரில் அமிழ்ந்துவிடும் என தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடலோர நகரங்களுக்கான கடல் மட்ட உயர்வு மற்றும் கடல் நீர் புகுவது பற்றிய வரைபட அறிக்கையை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் கொள்கை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இந்த ஆய்விற்காக இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கரையிலிருந்து 15 நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. இவற்றில் சென்னை மற்றும் மும்பை நகரங்களே முதன்மை நகரங்களாக பரிசீலிக்கப்பட்டுள்ளன. அறிக்கையில் மேலும் தெரிவித்திருப்பதாவது, 2040வது ஆண்டில் சென்னை பெருநகர பகுதியில் குறிப்பிட்ட பகுதிகள் 7.29%, அதாவது 86.6 சதுர கிலோமீட்டர் வரையில் நீரில் மூழ்கும் என்றும், 2060வது ஆண்டில் 9.65%, அதாவது 114.31 சதுர கிலோமீட்டர் ஆகவும், 2080வது ஆண்டில் 15.11%, அதாவது 159.28 சதுர கிலோமீட்டர் ஆகவும், 2100வது ஆண்டில் 16.9%, அதாவது 207.04 சதுர கிலோமீட்டர் ஆகவும் நீரில் மூழ்கும் எனவும் இந்த பரப்பு அதிகரிக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி அடையாறு சுற்றுச்சூழல் பூங்கா, தீவுத்திடல், அசோக சக்கர நினைவு சின்னம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மற்றும் துறைமுகம் முதலான பகுதிகளில் கடல் மட்டம் உயரும் அபாயம் உள்ளது.
1987ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையில் சென்னையில் கடல் மட்டமானது 0.679 சென்டிமீட்டர் உயர்ந்துள்ளதாகவும் வருடாந்த உயர்வு 0.066 சென்டிமீட்டர் என்று ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. கடந்த 30 ஆண்டுகளில் மும்பையில் தான் அதிகபட்ச கடல் மட்ட உயர்வு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள தொழிற்பேட்டை பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தை எதிர்கொள்ள உள்ளது. அதிகரித்து வரும் நகரமயமாக்கல், கடற்கரையில் ஏற்படும் காலநிலை மாற்றங்களின் காரணமாக தாழ்வான கடலோர பகுதிகள் கடல் மட்ட உயர்வால் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.